வணக்கம். தேசம் சிறப்பு செய்திகளுக்காக நான் உங்கள் ரேவதி குணால. தமிழ் பள்ளி மாணவர்களுக்கு இடையிலான பாடல் திறன் போட்டி ஈப்போ மெதடிஸ் தமிழ் பள்ளி மாணவி தனுஸ்ரீ வாகை சூடினார். ஈப்போவில் தமிழ் பள்ளி மாணவர்களுக்கு இடையிலான பாடல் திறன் போட்டியில் ஈப்போ மெதடிஸ் தமிழ் பள்ளி மாணவி தனுஸ்ரீ வாகை சூடினார். இரண்டாவது இடத்தை ஈப்போ சென்ட் பிலோமினா தமிழ் பள்ளி மாணவியான ஷர்வநாயகியும் மூன்றாவது இடத்தை ஈப்போ குணங்குராப்பாட் தமிழ் பள்ளி மாணவியான கீர்த்திகா சிவாகி சூடினர். இப்போட்டியை ஏ கே சைனர்ஜி நிறுவனத்தின் இயக்குநர் ஏ கே ஆனந்தராஜ ஏற்பாடில் நடைபெற்றது. போட்டிகள் இறுதி சுற்றில் பேரா, சிலாங்கூர், பினாங்கு மற்றும் கடாவில் இருந்த மாணவர்கள் பங்கேற்றனர். இப்போட்டி ஈப்போவில் ஆர்டிஸ் மண்டபத்தில் நடைபெற்றது.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் ஆனந்தராஜா ராஜகோபால். ஓகே, நாங்கள் ஏகே சினர்ஜிலேருந்து இன்றைக்கி ஏற்பாடு பார்த்தீங்கன்னா தமிழ் வாய்ஸ் ஸ்டார் ஈராயிரத்தி இருபத்தைந்து நம்ம ஏற்பாடு பண்ணியிருக்கோம். எதுக்குன்னா பிரத்யேகமாக தமிழ் பள்ளி மாணவர்களுக்காக எல்லா தமிழ் பள்ளி மா பிளாயரா, ஸ்லாங்கோ, கெடா எல்லா மாநிலத்திலேருந்தும் இருபத்தைந்து மாணவர்கள் இன்றைக்கி போட்டியில் கலந்துக்கிட்டாங்க. அதில் பத்து மாணவர்கள் ஃபைனல் போய் அந்த பத்து மாணவர்கள்லேருந்து மூன்று மாணவர்கள் நம்மளோட மியூசிக் டைரக்டர் ஜெய் இருக்கார்ல, அவரோட இசையில் வந்து அவங்க பாடல்களை அவர் ஆல்பத்துக்காக பாட போகிறாங்க. ஸோ அந்த வாய்ப்பை நம்ம வழங்குறோம். இது முழுக்க முழுக்க தமிழ் பள்ளி மாணவர்களுக்காக பிரத்யேகமாக நம்ம செய்த ஒரு விஷயம். நம்ம பார்த்திங்கன்னா நம்ம மாணவர்கள் வந்து கல்வியில் மட்டும் இல்லாமல் விளையாட்டில் மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி இசைத்துறையிலையும் மேன்மேலும் வழங்குறதுக்கு இத்தகையான போட்டிகள் நம்ம மாணவர்களுக்கு நடத்தி ஆகணும். அப்போ தான் நம்ம அவங்களோட வெளிப்ப வெளி வந்து.
தந்தை இருந்தும் தாயும் இருந்தும் சொந்தம் எதுவும் இல்ல, அதை சொல்ல தெரியவில்லை. நான் ஒரு சிந்து பாவடு சிந்து ராகம் புரியவில்லை. புத்தம் புது காலை பொன்னிற வேளை. முகுந்தா முகுந்தா கிருஷ்ணா முகுந்தா முகுந்தா, வரம் தா வரம் தா பிருந்தாவனம் தா வனம் தா. கவிதை தாரகை ஊர்வலம் என் வானிலே ஒரே வெண்ணிலா.
இந்நாட்டில் உள்ளவர்களுக்கு இசை மற்றும் பாடல்களை பாட அதிக ஆர்வம் உள்ளது. இதனை முறைப்படி கற்றால் நிச்சயம் முன்னேறலாம் என ஆலோசனை வழங்கினார். இப்போட்டியில் இறுதி சுற்றுக்கு தேர்வான பத்து நபர்களை கொண்டு இசை நாடா தயாரிப்படும் என்று இப்போட்டியில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகளை எடுத்து வழங்கிய போது இசையமைப்பாளர் ஜெய் தெரிவித்தார். அதே வேளையில் உள்நாட்டில் தயாரிக்கப்படும் இசை நாடா மற்றும் திரைப்படங்களுக்கு பொதுமக்கள் தொடர்ந்து ஆதரவு வழங்க வேண்டும் என அவர் கேட்டுக்கொண்டார்.
இப்போ பார்த்தீங்கன்னா லடாங், டொன்பி, சுங்கை சிப்போட், பார்த்தீங்கன்னா லடாங் சங்கட், அவங்க உள்புறத்தில் இருக்கிற மாணவர்களை வந்து வந்து அவங்க திறமைகளை வெளிக்கொணர்றதுக்கு இந்த இந்த பிளாட்ஃபார்ம் வந்து அவங்களுக்கு உதவி செய்யுது. எங்களால் முடிந்த உதவியை அவங்களுக்கு இந்த விஷயத்தை காட்டி நம்ம செஞ்ச முடிவு பண்ணியிருக்கோம். ஸோ ஜெய் சார் வந்து அவரோட பெரிய ஒரு சப்போர்ட்டை நம்மளுக்கு கொடுத்துருக்காரு இந்த விஷயத்தில். மாணவர்களுக்கு, தமிழ் பள்ளி மாணவர்களும் சரின்னு சொல்லி அவர் ஆல்பம் செய்கிறதுக்கு சம்மதிச்சிருக்காரு. ஒரு என்ன சொல்லுவாங்க, அவர் நடத்தின ஒர்க் ஷாப், இந்த பதினெட்டு முடிஞ்ச மாணவர்களுக்காக ஒர்க் ஷாப் வேறு நடத்தியிருக்கோம் நம்ம. அவங்க பாடல்களை எப்படி தேர்வு செஞ்சு பாடுறதுன்னு சொல்லி அதுக்கு ஒரு இருபது மாணவர் இருபத்தஞ்சி மாணவர்கள் பயன்பெற்றாங்க. அதனால் பெற்றோர்களும் பெரிய ஒரு சந்தோஷத்தை பெற்றாங்க. ஸோ நம்ம மக்களுக்கு நம்ம என்ன தெரிவிச்சுக்கிறோன்னா, கல்வியில் மட்டும் இல்லாமல் இசைத்துறையில் மாணவர்கள் வளர்ச்சிக்கு பெற்றோர்களும் பெரிய பங்காற்றணும். இசைக்கல்விக்கு அனுப்பணும். இன்றைக்கி நமக்கு ஜட்ஜாக வந்தவங்க வந்து யமுனா ஆறுமுகம், அவங்க வந்து இசைத்துறையில் நாற்பது ஆண்டு காலமாக அனுபவம் உள்ளவங்க. அவங்க இன்றைக்கி தெரிவு செய்த மாணவர்கள் எல்லாமே முத்து முத்தான மாணவர்கள். ஸோ அவங்களுக்கும் இந்த வேலையில் நாங்கள் நன்றி தெரிவிச்சுக்கிறோம். இதில் பெரிய நன்றி யாருக்கு தெரிவிக்கணும்னா ஜெய் சாருக்கு தான். அவர் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் அவரோட அவரோட ஒரு உழைப்பை வந்து இதில் கொடுக்குறது, நம்ம மாணவர்கள் கொடுக்குறதுல எங்களுக்கு இந்த இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செஞ்ச எங்களுக்கு பெரிய மதிப்பு. ஸோ பேரா மட்டும் இல்லை, நாடு முழுவதும் இந்த நிகழ்ச்சியை செய்யறதுக்கு நாங்கள் அடுத்தடுத்த கட்டத்துக்கு நாங்கள் செய்கிறோம். இப்போ வேலையில் எல்லா தமிழ் பள்ளி தமிழ் தலைமை ஆசிரியருக்கும் தமிழ் பள்ளி ஆசிரியர்களுக்கும் இந்த வேலையில் நாங்கள் தயார் பண்ணி அனுப்புகிற ஆசிரியர்களுக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறோம். பெற்றோர்களும் நன்றி தெரிவிக்கிறோம்.
இதுபோன்ற போட்டிகளை சமூக அமைப்புகள் நடத்தி மாணவர்களுக்கு ஊக்கமளிக்க வேண்டும் எனும் அவர் வலியுறுத்தினார்.
இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் பல அண்மைய செய்திகளை தெரிந்து கொள்ள Desam T V Malaysia YouTube, TikTok மற்றும் இதர சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ரேவதி குணாலன். மக்களோடு தேசம், தேசத்தோடு மக்கள். நன்றி, வணக்கம்.
ஒரு வீட்டுக்கு ஒரு பட்டதாரி எனும் நிலை போய் ஒரு வீட்டுக்கு பல மருத்துவர்களை உருவாக்கும் நடவடிக்கையில் இறங்கியுள்ளது எய்ம்ஸ் பல்கலைக்கழகம். இந்திய மாணவர்களின் எதிர்காலத்திற்கு அடித்தளம் அமைக்கும் எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் எம்ஐஇடி வழி மாணவர்களின் பொருளாதார பிரச்சனையை கல்வி உபகார சம்பளம், கல்வி கடனுதவி மூலம் தீர்த்து வைக்கிறது. எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் தரத்தில் உயர்ந்தது, போதனைகள் சிறந்தது, மாணவர்களுக்கு நிலையானது. இன்றைய நாடங்கள் எய்ம்ஸ் பல்கலைக்கழகம்.